Annamalai Tamilnadu பாஜகவின் மாநிலத் தலைவராக தொடர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானது. முதலில் அவர் கட்சிக்குள் இளைய தலைமுறையை ஈர்க்கும் திறமையான அரசியல்வாதியாக உள்ளார். அண்ணாமலையின் நேர்மை, தீவிர பணிப்பழக்கம் மற்றும் பிரச்சனைகளை நேரடியாக அணுகும் பாணி அவரை மற்ற தலைவர்களிலிருந்து தனித்துவமாக காட்டுகிறது. அண்ணாமலையின் தலைமையில் பாஜகவிற்கு Tamilnadu டில் வளர்ச்சி ஏற்பட்டது. மாநிலம் முழுவதும் அவர் மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை பாஜகவின் அடிப்படை ஆதரவாளர்களை உருவாக்க உதவின. பாஜகவின் தொலைநோக்கு வளர்ச்சிக்கு அவரது திட்டமிடல் மற்றும் மாநில அரசை எதிர்த்து உறுதியான குரல் கொடுப்பது போன்றவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. அண்ணாமலையின் பேச்சுத் திறனும் சமூக வலைதளங்களில் அவரது சர்வதேச புகழும் கட்சியின் பிரச்சார முயற்சிகளுக்கு வலிமையூட்டுகின்றன. Tamilnadu டில் பல ஆண்டுகளாக இருப்பு இல்லாமல் இருந்த பாஜகவை ஒரு கருத்தியல் சார்ந்த அரசியல் சக்தியாக மாற்ற அவரது துணிச்சலும் தெளிவும் முக்கிய காரணமாக உள்ளன. இவர் தமிழக பாஜகவை 11% வாக்குகள் பெருமளவிற்கு உயர்த்தியுள்ளார். மேலும் திராவிட கட்சிகளின் அரசியலை கேள்வி கேட்டு மக்கள் மத்தியில் புதிய சிந்தனையை தூண்டியவர் அண்ணாமலை. இளைஞர்கள், பெண்கள் மற்றும் சாதாரண மக்களின் பிரச்சனைகள் குறித்து அவரது குரல் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த தேர்தல்களில் பாஜக மீதான மக்கள் நம்பிக்கையை உயர்த்துவதற்கும் அண்ணாமலையின் தலைமையே தேவையானது. அவரின் தொடர்ச்சியான தலைமைதான் Tamilnadu பாஜகவின் அரசியல் கனவுகளை உண்மையாக்கும் வலிமையான அடித்தளம்.